நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, கூகுள் my பிஸ்னஸில் வந்து நம்ம ஒரு லாஸ்ட் ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா ஸ்மார்ட் கேம்பெயின் கூகுள் my பிஸ்னஸை வச்சு ஆட் ரன் பண்ணியிருந்தோம். அதோட ரிசல்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒன்ஸ் அதை பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு லோக்கல் எஸ்இஓவாக பண்ணி அதுவே உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து ஆர்கானிக் லீட்ஸாக ஜென்ரேட் பண்ணிகிட்டே இருக்கும். பாருங்கள், 7 கால்ஸ் ரிசீவ் ஆயிருக்கு. இது என்ன மைனஸில் காட்டுது அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து அந்த டைமில் பெய்டில் பண்ணதுனால அந்த கால்ஸுக்கும் இந்த கால்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் காட்டுது பாருங்கள். ஸோ 137 பேர் வந்து ப்ரொஃபைலை பார்த்துருக்காங்க, 53 பேர் வந்து அந்த மேப் போட்டுருக்காங்க. ஸோ எங்கே இவங்களோட இடம்ன்ட்டு, சரிங்களா. இவங்க வந்து ஈவெண்ட் பிளானர், சரிங்களா. ஸோ கூகுளில் இப்படி தான் நம்மளுக்கு வந்து ரிப்போர்ட்ஸுங்கிறது வந்து மந்த்லி மந்த்லி வந்துடும். ஸோ நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து லீடை வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ இது கூகுள் my business வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு பிஸ்னஸ் பர்சனும் வச்சுருக்கணும். நான் ஒன்ஸ் க்ரியேட் பண்ணி விட்டுட்டேன்னா நோ யூஸ், சரிங்களா. ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த பெய்டு ப்ரொமோஷனும் பண்ணாமலேயே மாதத்துக்கு 5லேருந்து 500 லீடு கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் கேட்கலாம், உண்மையாகவே வருமானா? கண்டிப்பாக ஃப்ரீயாகவே லீடு வரும். அது எப்படி வரும் அப்படிங்கிறத வந்து நான் என்னோட இன்ஸ்டா ப்ரொஃபைலில் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா. இந்த வீடியோவை பற்றி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா, கூகுள் my business வச்சுருந்தீங்க அப்படின்னா எஸ்ன்னு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.